வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கனடாவில் இனப்படுகொலை நினைவு தூபி சேதப்படுத்தப்பட்டதாக பரவும் செய்தி. அனுர அரசுக்கு நெருக்கடி ஆரம்பம். நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தம். திருகோணமலை மாநகர சபையின் புதிய மேஜரை அறிவித்த தமிழரசு கட்சி. தேசபந்து விவகாரத்தில் ரணிலுக்கு எதிராக திரும்பும் விசாரணை, நீதிமன்றத்தின் முடிவு. துசித கல்லேலுவை மீதான துப்பாக்கிச்சூடு தொடர்பில் மேலும் மூவர் கைது. துமிந்த திசாநாயக்க மீண்டும் சிறைச்சாலைக்கு. குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் அனுர ஆட்சியை முழுமையாக தவிர்க்கும் மொட்டு கட்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கனடாவின் பிரம்டன் நகரில் உள்ள சிங்கௌசி பூங்காவில் உள்ள தமிழின இன அழிப்பு நினைவு சின்னம் சேதப்படுத்தப்பட்டதான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவியிருந்தமை தமிழின மக்களுக்கு விசனப்படுத்திய நிலையில் பிரதான நினைவு சின்னத்துக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என ஊடகத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் நினைவு சின்னம் உள்ள இடத்தில் பொருத்தப்பட்ட சில மின்குமிழ்கள் மட்டும் உடைக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. இந்த விடயம் தற்போது பிரம்டன் நகர காவல்துறையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. உலகில் இடம்பெற்ற இனப்படுகொலையின் துன்பியல் வரலாற்றை கூறும் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாக இந்த நினைவு சின்னம் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் வருவதற்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நினைவு தூபியின் உருவாக்கத்துக்கு ஆரம்பம் முதலே ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்ததுடன் கனடாவில் வாழும் சிங்கள மக்களையும் தூண்டி எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தியிருந்தனர். ஆனால் இவ்வாறான எதிர்ப்புகளை முறியடித்து இந்த நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நினைவு சின்னத்தை தமிழின படுகொலை நினைவு சின்னம் என அழைக்கக்கூடாதென தற்போது ஆட்சியிலுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அண்மையில் தொடருந்து திணைக்கள ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்ட நிலையில் பேச்சுவார்த்தை மூலம் அந்த வேலைநிறுத்தம் நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் வேலைநிறுத்தத்தில் குதிக்கவுள்ளதாக அறிவித்துள்ளனர். இதன்படி இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தை திட்டமிட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் நிரோஷன் தெரிவித்துள்ளார். ஆட்சேர்ப்பு நடைமுறையில் ஏற்படும் தாமதங்களை நிவர்த்தி செய்வது உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை முன்வைத்து வேலைநிறுத்தம் நடத்தப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாநகர சபை மேஜராக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றியீட்டிய கந்தசாமி செல்வராசா பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவித்துள்ளது. திருகோணமலை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த முடிவை நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட குழு தலைவருமான சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார்.
சபைக்காக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரும் அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டு குறித்த தெரிவானது ஜனநாயக முறையில் வாக்கெடுப்பின் மூலம் இடம்பெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். திருகோணமலை முதலாவது மாநகர சபையாக தமிழரசு கட்சி சார்பில் 9 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக 6 உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக 4 உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக 3 உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் 2 சுயேட்சை குழுக்கள் சார்பாக தலா 1 உறுப்பினர்களுமாக மொத்தமாக 25 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இங்கு ஆட்சி அமைப்பதற்கு 13 உறுப்பினர்கள் தேவைப்படுகின்ற நிலையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கவுள்ளதாக நேற்று தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஆதரவளிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் இன்று மேஜர் தெரிவு இடம்பெற்றுள்ளது. அரசியலமைப்பு சபையின் முறையான ஒப்புதல் இல்லாமல் தேசபந்து தென்னகோனை பொலிஸ் மா அதிபராக நியமித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிப்பதற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி குறித்த மனு செப்டம்பர் 8ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிமன்றம் இன்றைய தினம் தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை பொலிஸ் மா அதிபராக நியமித்ததை எதிர்த்து கர்டினால் மெல்கம் ரஞ்சித் மற்றும் இளம் பத்திரிகையாளர்கள் சங்கம் உட்பட 9 தரப்பினர் மனு தாக்கல் செய்திருந்தனர். அரசியல் சபையில் பெரும்பான்மை வாக்குகளால் அவரது நியமனம் நிறைவேற்றப்படாத நிலையில் தேசபந்து தென்னகோன் பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டமை அரசியலமைப்புக்கு எதிரானது என மனுதாரர்கள் கூறுகின்றனர். தங்கள் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் தென்னகோனை பொலிஸ் மா அதிபராக நியமிக்கும் முடிவை செல்லாது என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறிருக்க தேசபந்து தென்னகோன் பொலிஸ் மா அதிபர் பதவியின் கடமைகள் மற்றும் அதிகாரங்களை செய்வதை தடுத்து உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் இந்த மனுவில் விசாரணை முடியும் வரை இடைக்கால தடை உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் துசித ஹல்லோலுவையின் ஜீப் வண்டி மீதான துப்பாக்கிச்சூடு தொடர்பில் மேலும் 3 கைது செய்யப்பட்டுள்ளனர். நாரஹேன்பிட்டி சுற்றுவட்ட வீதியில் கடந்த 17ஆம் திகதி தனியார் வைத்தியசாலைக்கு அருகில் துசித ஹல்லோலுவை பயணித்த ஜீப் வண்டி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் பிரகாரம் தற்போதைக்கு 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மற்றும் சம்பவத்திற்குதவிய மேலும் 2 சந்தேக நபர்கள் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்றைய தினம் வத்தளை மற்றும் கிருலப்பனை பகுதிகளில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் வைத்திருந்த 4 கையடக்க தொலைபேசிகள் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 31, 32 மற்றும் 40 வயதான வத்தளை மற்றும் கொழும்பு 14 பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளனர். நாரஹேன்பிட்டி போலீசார் மற்றும் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தார். மறுநாள் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சந்தேக நபர் சிகிச்சைக்காக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதன்படி ஒரு சிறப்பு மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவர் மெகசின் சிறைச்சாலைக்கு மீண்டும் மாற்றப்பட்டுள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்படும் அளவுக்கு அவர் பாரதூரமான நோய்களால் பாதிக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வீட்டு வசதி உதவி வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு குறித்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்கப்படும் என பிரதி வீடமைப்பு அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். திட்டத்திற்கான பயனாளிகள் தேர்வு கிராம அலுவலர் மட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆதரவு வழங்கப்பட மாட்டாது. ஏனெனில் அது மக்கள் ஆணைக்கு முரணான செயலாக அமையும். எதிரணிகள் வசமே பெரும்பான்மை பலம் உள்ளது. ஆகவே அரசுக்கு எதிரான சக்திக்கு ஆதரவு வழங்குவதில் எமக்கு பிரச்சனை இருக்காது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிகளின் கொள்கைகள் வெவ்வேறானவை. எனினும் நாட்டின் நலன் கருதி பொது விடயங்களின் போது ஒத்துழைப்புடன் செயல்படக்கூடும் என்று அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.